அம்பானியோட மேரேஜ் தானே. தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் ஆட்டம் பாட்டம்னு சொல்லிட்டு ரொம்ப கொண்டாட்டமாக இருந்திருக்காங்க.
ஒரு ரசிகர் கல்யாணத்தில் ஆடுறது வேற, நண்பர்கள் கல்யாணத்தில் போய் ஆடுறது வேற. பல நடிகர் நடிகைகள்லாம் போயிட்டு நடனம் ஆடினாங்க, டான்ஸ்லாம் ஆடினாங்க. அந்த கும்பலோட இவரும் போயிட்டு காசு வாங்கிட்டு ஆடிட்டாரோ அப்படின்ற மாதிரி இருக்கும்.
நிறைய நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காசு வாங்கிட்டு அந்த இடத்துல ஆட்டம் ஆடினவங்களும் இருக்காங்க அப்படின்றத.
ஆமாம், இல்லை காசு வாங்குறாங்களோ இல்லையாங்க, போன செலிபிரிட்டிஸ்லாம் 2 கோடி ரூபாயில வந்து ஒரு வாட்ச் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
தமிழகத்திலேருந்து ஒரு இயக்குனரை அது அம்பானியோட மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கு இன்வைட் பண்ணியிருக்காங்கன்னா அது அட்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்கு. ஆனால் அந்த இடத்துல வந்து விக்னேஷ் சிவனும் ஒரு போயிருக்காரு.
நயன்தாராவை வச்சு தான் விக்னேஷ் சிவன், புரியுங்களா? இயக்குனர் அப்படின்னும் போது அட்லிக்கு மட்டும்தான் இருக்கும். இங்க விக்னேஷ் சிவன்றது நயன்தாராவோட ஹஸ்பண்டா போயிருக்காரு.
லோகேஷ் கனகராஜ் கைதி 2 படம் எடுக்கிறதா ஒரு தகவல் ஒன்று இருக்கு. அந்த கைதி 2ல கமல்ஹாசன் அவர்களும் நடிக்க இருப்பதாக ஒரு தகவல் இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை?
கைதி 2 வந்து 2025 தான் ஆரம்பிப்பாங்கன்னு கேள்விப்பட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரி கமலஹாசன் அதில் இன்வால்வ் ஆகிறாருன்னு நீங்கள் சொன்னீங்க. பட் எனக்கு தெரிஞ்சு நம்ப தகுந்த வட்டாரங்களை விசாரித்த வரைக்கும்.
சினிமா ஸ்டார் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் ஜேர்னலிஸ்ட் அண்ட் ஒற்றன் துரை அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு நிறைய தகவல்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Because இன்னைக்கு சோசியல் மீடியாவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவர் தான். அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் அரவிந்த்.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் எடுத்தீங்கன்னா பல பேர் பல விஷயங்கள் பேசிட்டு வந்துருக்காங்கன்னா அதனால வந்து சில அதில் உள்ள ஃபேக்ட்ஸ் என்னன்றதை மக்களால் சரியான முறையில் தெரிஞ்சுக்க முடியல. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு உங்களை சந்திச்சதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். Because நிறைய உண்மை விஷயங்களை வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா அம்பானியோட மேரேஜ் தானே. இந்த அனந்த் அம்பானியோட மேரேஜ் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்கு. Because நிறைய ஸ்டார்ஸ் வந்து போயிருக்காங்க. அதுலேயும் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் ஆட்டம் பாட்டம் சொல்லிட்டு ரொம்ப கொண்டாட்டமாக இருந்திருக்காங்க. ஸோ இது சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்கு. ஒரு ரசிகன் வந்து பார்த்தீங்கன்னா ட்வீட் பண்ணியிருக்காரு, இதை மாதிரி வந்து ஒரு தன்னோட ரசிகனோட கல்யாணத்துலேயோ இல்லை தன்னோட ரசிகன் சார்ந்த ஒரு ஃபங்க்ஷன்லையோ வந்து ரஜினி அவர்கள் ஆடுவாரா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், முதல்ல வந்து நேயர்களுக்கு வந்து உங்கள் சேனல் மூலமாக anant ambani அந்த radhika merchant இருக்காங்க இல்லையா, அந்த நியூலி மேரிட் கப்பிள், அவங்களுக்கு உங்கள் சேனல் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வாழ்த்துக்கள் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் சொல்கிறேன். அவர் போனார், கலந்துக்கினார், டான்ஸ் ஆடினார் அப்படின்றீங்க. அது ஒவ்வொருத்தரும் ஒரு நானும் அந்த சோஷியல் மீடியாவில் பார்த்தா ஏன் ரசிகருங்க கல்யாணத்துக்கு நீங்கள் வரீங்களா, வந்து இந்த மாதிரி ஆடுவீங்களா அப்படின்னு கேட்குறேன். ஒரு ரசிகர் கல்யாணத்தில் ஆடுறது வேறு, நண்பர்கள் கல்யாணத்தில் போய் ஆடுறது வேறு. பட் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அம்பானி அவர் mukesh ambani இருக்கார்ல, அவரும் இவரும் வந்து ரஜினியும் வந்து தேர் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டம் தான் சொல்லலாம். ஏன்னா வந்து அவங்க வந்து இன்னைக்குல ரொம்ப நாளாக வந்து நல்லா பழக்கமான ரஜினி வந்து எப்பயுமே பாம்பே போனார்னா he used to meet them selected persons பார்ப்பார். ஒவ்வொரு ஊருக்கும் போனார்னா அவருக்கு தெரிஞ்ச நண்பர். இப்போ கர்நாடகாவில் ஒரு இடத்துக்கு போனார்னாங்க, இப்போ சவுத் சைடில் எங்கேயா போனார்னா மீட். அந்த மாதிரி பாம்பே போனார்னா அவர் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர்னு பார்த்தீங்கன்னா அம்பானி ஃபேமிலிஸ் அவங்கள சந்திக்கிறதுக்கு போகிறதா. அந்த மாதிரி அவருக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கு, அங்கே போயிருக்காரு. போன போது அதில் நடனம் ஆடினார். அது வந்து சாதாரணமாக வந்து இப்போ நீங்கள் நிறைய கல்யாணங்களில் பார்த்தீங்கன்னா கெட் டுகெதர்ஸில் விளையாடிப்பாங்க, ரொம்ப ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ்லாம் விளையாடுவாங்க, ஆடுவாங்க, டான்ஸஸ் ஆடுவாங்க, இல்லைன்னா வேறு எதுனா கேம்ஸ் விளையாடுவாங்க. அந்த மாதிரி இவர் போய் அதில் வந்து ஒரு ஃபேமிலி மெம்பராட்டம் இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கினார் அப்படின்றது தான் எனக்கு தோணுது. நீங்கள் கேட்கறதுக்கான காரணம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல ரசிகர்கள் வந்து இந்த மாதிரி வந்து பொங்கினதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல நடிகர் நடிகைகள்லாம் போயிட்டு நடனம் ஆடினாங்க, டான்ஸ்லாம் ஆடினாங்க அப்படின்ற காரணம். அந்த மாதிரி அந்த கும்பலோட இவரும் போயிட்டு காசு வாங்கிட்டு ஆடிட்டாரா அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் இவர் போனார், ஒரு நட்பு ரீதியில தான் போனார். ஆனால் காசு வாங்கினாரா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஏன் ஆடினார்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்கணும், ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனாட்டம் அவர் போனார் ஆடினார் அப்படின்னு தான். பட் இந்த மாதிரி ஆட்கள் ரஜினிகாந்தை போல இடத்துல வந்து ஒரு ரஜினிகாந்த்ல யாருன்னா ஒரு பெரிய செலிபிரிட்டி இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஈக்குவலாக இருக்க ஒரு செலிபிரிட்டி கேடரில் இருக்கவங்க இல்லைன்னா அந்த ஸ்டேட்டஸில் இருக்கவங்க அந்த மாதிரி ஃபேமிலி அந்த சொசைட்டியில் போய் அவங்க வந்து கெட் டுகெதரில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறாங்கன்னா அது பெருசாக தெரியாது. அதே வந்து ஒரு சாதாரண ஒரு இடத்துல வந்து விளையாடினாங்கன்னா அது ஒன்று பாசிட்டிவாக போயிடும், இல்லைன்னா டோட்டலாக நெகட்டிவாக போயிடும். அது ஒரு ரீசன் கூட இருக்கலாம். எல்லாருக்கும் ஒரு ஆசா பாசம் இருக்கும். அப்படி தான் ரஜினிகாந்துக்கும் இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
அப்படி பார்த்தா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய ரசிகர்கள் அவரை சந்திக்கிறதுக்காகவும் காத்துட்டு இருக்காங்க. ஸோ அங்கே யாரு ரசிகர்கள் அப்படி ஒரு தனிப்பட்ட முறையில சந்திச்சு ஒரு எந்த ஒரு செயல்பாட்டிலும் ஈடுபட்ட மாதிரி தெரியல.
இல்லை, ரஜினிகாந்த் எப்போ நல்லா சந்திச்சிருந்தார்னு எனக்கு தெரிஞ்ச இந்த சத்யநாராயணான்னு ஒன்று அவரோட ரசிகர் மன்ற தலைவர் இருந்தார். அப்போ இருக்கும்போது வரைக்கும் ரஜினி வந்து ரெகுலராக சந்திச்சிருந்தார். அதுக்கப்புறம் சில காரணங்களால சத்யநாராயணா அப்படி ஓரமாக ஒதுங்கிட்டார். அவர் ஒதுங்கிட்டு அவர் வந்து அந்த ராகவேந்திரா மண்டபத்தில் மட்டுமே அங்கே இருக்கிற மாதிரி இருந்தார். அதுக்கப்புறம் சுதாகர் அவங்கெல்லாம் பார்த்துருந்தாங்க. அதுக்கப்புறமா இவர் வந்து அந்த கட்சியை ஆரம்பிக்கிறதா வந்துச்சு பிளான் அப்படின்னா, அப்போ எப்பயுமே என்றைக்குமே வந்து எந்த ஒரு தனி மனுஷனும் வந்து வளர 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 அவரோட இது வந்து அதாவது ஒரு மரம் வந்து செடியாக இருக்கும்போது கீழே பெருசாக அப்படியே போக போக வெறும் ஸ்டெம்மு தான் இருக்கும், மேலே தான் இலைங்க இருக்கும். அந்த மாதிரி இவரெல்லாம் வந்து வளரும் போது என்ன ஆயிடுச்சுன்னா சில தேவையில்லாததெல்லாம் கட் பண்ண வேண்டிய சூழல் ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு சாதாரணமாக சொல்கிறேன், இப்போது எப்படி ஒன்றாலும் சொல்லலாம்னா, இப்போ சிலரோட ஃபோட்டோஸை பார்க்கலாம். அவங்க முன்பொரு காலத்தை சாதாரணமாக இருந்திருப்பார் ஒருத்தர். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் கூட ஒருத்தர் நின்று ஃபோட்டோ எடுத்துப்பார். அதே சாதாரணமாக இருந்தார் பாருங்க, அவர் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய மினிஸ்டராகவோ இல்லை ஒரு பெரிய நடிகராக இருப்பார். ஆன போது அந்த கூட இருந்த ஃபோட்டோவில் அவர் வந்து அவரோட சூழ்நிலை அவர் பெருசாக வளர முடியாமல் போய் அவர் ஒரு அக்யூஸ்டாக கூட இருப்பார். அதை வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் நடந்தது இன்னைக்கு வச்சு கம்பேர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவர் கூடிய ட்ராவல் பண்ணியிருந்தாரு, இவரும் அக்யூஸ் ஆகிடுவார். அந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கோசம் தான் பெரும்பாலும் செலிபிரிட்டிஸ் வந்து ரொம்ப நம்பகத்தன்மை, ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்களோட தான் பழகுறாங்க. அதை வந்து நம்ம கொச்சைப்படுத்தியும் பேச முடியாது. சில நேரங்களில் உண்மையில நன்றி மறந்து நடந்துக்கிறாங்க பாருங்களேன், அப்போ வந்து கண்டிப்பாக கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். பட் இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ நீங்க சொல்லும் போது ஒரு விஷயம் பதிவு பண்ணீங்க, என்னன்னா நிறைய நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காசு வாங்கிட்டு அந்த இடத்துல ஆட்டம் ஆடினவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
அப்படி நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சில நடிகர்கள்லாம் போயிருக்காங்க, அவங்களாம் காசு வாங்கினாங்களா?
இருக்கலாம் சார்.
இன்க்ளூடிங் நயன்தாரா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் அட்லி, இவங்க எல்லாரும் ஃபேமிலியாக போயிருக்காங்க.
இல்லை காசு வாங்குறாங்களோ இல்லையாங்க, அந்த இடத்துக்கு போகிறது ஒரு இன்வைட் வர்றதுக்கே ஒரு பெரிய இடத்துல வர்றது ஒரு இன்வைட்டுக்கு கஷ்டம். அப்படி இருக்கும்போது ஒரு இன்வைட் அந்த மாதிரி இடத்துலேருந்து வருதுன்னா இவங்க போகிறாங்க அப்படின்னா இவங்க காசு வாங்குறாங்கன்னா போன செலிபிரிட்டிஸ்க்குலாம் 2 கோடி ரூபாயில் வந்து ஒரு வாட்ச் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி செய்திகள் வருது. அப்படின்னா காசு நீங்கள் வந்து காசாக வாங்கணும்னு அவசியம் இல்லை, பை கைண்ட் கூட எதனா கிஃப்டாக கூட இருக்கலாம். இவர் வந்து ஒரு பெரிய இடத்துலேருந்து ஒரு இடத்துல கூப்பிட்றாங்கன்னும் போதே இப்போ நீங்கள் என்னை கூப்பிட்றீங்கன்னா என்கிட்ட ஒரு குவாலிட்டி இருந்துச்சுன்னா என்னை கூப்பிடுங்க. ஒரு அம்பானி கூப்பிட்றாரு ஒரு இடத்துல பெரிய ஆள் அம்பானி வந்து உங்களை கூப்பிட்றாருன்னா அப்போ உங்கள் மேலே ஒரு ரெஸ்பெக்ட் வச்சிருந்தா கூப்பிட்றாருன்னா, அப்போ அம்பானி உங்கள் மேலே கூப்பிட்டாருன்னா அப்போ உங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் அவர் வச்சிருக்காருன்னா உங்களுக்கு செய்ய வேண்டியது செய்வார். புரியுங்களா? நீங்கள் அப்ஜெக்ட் பண்ண முடியாது. அம்பானி கூப்பிட்றாருன்னா நீங்கள் டக்குன்னு போவீங்க. அந்த மாதிரி தான் அவங்க போயிருப்பாங்க. அதான் நான் வந்து காசு வாங்கிட்டேன்னா நீங்கள் லிட்ரலாக அப்படி புரிஞ்சிக்காதீங்கன்ற. போகும்போது நாளைக்கு ஒரு பலன் இருக்கலாங்க. நாளைக்கு அம்பானி அவங்க வந்து இன்னைக்கு ரூல் பண்ணாங்க சினிமா இண்டஸ்ட்ரியில், அவங்க வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க நல்லாவே. நாளைக்கு அவங்க பண்ணலாம், இந்த மாதிரி சினிமா நடிகருங்க வச்சு நாளைக்கு படம் பண்ணலாம். வெளியில் 1 கோடி ரூபாய் வாங்குறியா, சரி வா இன்னைக்கு வந்து கல்யாண தட்டுன்னு போட்டு போய் 2 கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி யாரும் போக மாட்டாங்க. நயன்தாரா வந்து உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா எங்கேயுமே வந்து அவங்க படத்துக்கே அவங்க விளம்பரப்படுத்துறதுக்கு போகிறதில்ல. அவங்க நடிக்கக்கூடிய படத்துக்கு அவங்க ஏதோ இப்போ சமீபத்தில் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ண போது அதுக்கு போனாங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ விஷ்ணுவர்தன் வந்து ரொம்ப க்ளோஸ் அப்படின்றதுனால முரளி பையன் கதாநாயகனாக நடிக்கிற படத்துக்கு போனாங்க. அந்த மாதிரி செலக்ட் இதில் போனது அந்த அம்பானி ஃபேமிலி அவங்க கூப்பிட்றாங்களே அப்படின்ற ஒரு காரணத்துக்கோசம் போயிருப்பாங்க. பட் அதில் வந்து இவங்க எதிர்பார்த்து போகிறாங்களோ இல்லையோ, நான் நயன்தாரான்னு சும்மா சொன்னேன், எக்ஸாம்பிளுக்கு தான் நயன்தாரா சொன்னேன். எல்லாருமே வந்து எதிர்பார்ப்பு இருக்கோ இல்லையோ அந்த பெரியாள் கூப்பிட்டாங்கன்னா போனால், பட் அங்கே போனவங்களுக்கு ஒரு ஆதாயமாக வந்து 2 கோடி ரூபாய் வாட்ச் கிடச்சிச்சு.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது என்னன்னா, தமிழகத்திலேருந்து ஒரு இயக்குனரை அம்பானியோட மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கு இன்வைட் பண்ணியிருக்காங்கன்னா அது அட்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்கு. ஆனால் அந்த இடத்துல வந்து விக்னேஷ் சிவனும் போயிருக்காரு. பட் இன்வைட் யார்? அட்லிக்கு மட்டும் தான் வந்துச்சா? அங்கே நயன்தாராவுக்கு மட்டும் தான் வந்துச்சா? விக்னேஷ் சிவனை இன்வைட் பண்ணல.
அதாவது ஒரு வீட்டுக்கு ஒரு இன்வைட் போகுதுன்னா வந்து மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் அப்படின்னு தான் போடுவாங்க, புரியுதுங்களா? ஒரு கல்யாணம் ஆனவங்க வந்து மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் அண்ட் ஃபேமிலின்னு தான் போட்டி போடுவாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆனவர் நீங்கன்னா உங்களுக்கு கல்யாண பத்திரிக்கை கொடுக்கணும்னா நான் வெறும் அரவிந்தன் போட்டு கொடுக்கறது நாகரிகம் கிடையாது, அது முறையும் கிடையாது. நான் போடுறது நீங்கள் மேரிடுன்னு தெரிஞ்சுன்னா மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் போடும். அந்த மாதிரி நயன்தாரா கொடுக்கணும்னா மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் விக்னேஷ் சிவன் போட்டிருப்பாங்க, புரியுதா? அதனால விக்னேஷ் சிவன் தான் முக்கியத்துவம் கொடுத்து கூப்பிட்டாங்கன்றதை விட விக்னேஷ் சிவன்ன்றது செகண்ட் தாங்க, நயன்தாரா தான் பீக். என்ன இருந்தாலும் ஆமா இல்லைன்னு சொன்னாலும் யார் சொன்னாலும் நயன்தாராவை வச்சு தான் விக்னேஷ் சிவன், புரியுங்களா? அதுதான் வந்து அவங்க சொல்கிறது. பட் இங்கேருந்து போயிருக்காரு அட்லிக்குன்னா உண்மையில அட்லிக்கு வந்து போயிருக்கிறது ஒரு பத்திரிக்கை வந்து தமிழ் இயக்குனர் ஒருத்தருக்கு போயிருக்குன்னா அது ஒரு பெருமை தான் நான் சொல்லுவேன். ஒரு பெரிய இடத்துல அது இதனா இருக்கட்டும், அதுக்கப்புறமா மற்ற கமெண்ட்ஸ் இதெல்லாம் இருக்கலாம். ஒரு அட்லியை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காருல, ஒரு ஸ்டாண்டர்ட் இயக்குனர், இந்தியாவில் வந்து ஒரு தலை சிறந்த இயக்குனர் ஆட்டம் அவரை ரெக்கக்னைஸ் பண்ணி கூப்பிட்டுருக்காருன்னு போது அது பெருமைக்கான ஒரு விஷயம்தான். அவருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு இயக்குனர் அப்படின்னும் போது அட்லிக்கு மட்டும்தான் இருக்கும். இங்கே விக்னேஷ்ன்றது நயன்தாராவோட ஹஸ்பண்டாக போயிருப்பார்.
ஸோ இன்னும் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா, ஜோதிகா இவங்க இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷனில் கலந்துருக்காங்க. அப்போ வந்து ஜோதிகா ஒரு விஷயம் ப்ரெஸ் மீட்டில் பேசின விஷயங்கள் இப்போ ட்ரோல் ஆகி வந்துட்டு இருக்கு. என்னன்னா, ஜோதிகா அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து கோவில் உண்டியலில் போடுற காசு பேசாமல் வந்து ஸ்கூல்களுக்கும், நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, நிறைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அது எல்லாமே தரம் குறைந்து இருக்குது, அதுக்கு நம்ம செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வச்சாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கல்யாணத்துக்கு கோடி ரூபாய் செலவு பண்ணி நடத்துகிற ஒரு கல்யாணத்துக்கு இவங்க ஃபேமிலியாக போயிட்டு அட்டன் பண்ணியிருக்காங்க. ஏன் இவங்க வந்து அம்பானிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயத்த பதிவு பண்ணல? இங்கே கேள்வி கேட்டாங்களே ப்ரெஸ் பீப்புள, ஏன் அங்கே அவங்க கேள்வி கேட்கலன்ற மாதிரி ஒரு
இப்போ நடக்கல அது. நீங்கள் சொல்கிறது மேட்ரு உண்மை.
இல்லை முந்தைய மீட்டப் தான் அது.
அது வந்து ஒரு 2-3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
தஞ்சாவூரில் ஏதோ கோயில் போய் பார்த்தப்போ கோயிலுக்கெலாம் செலவு பண்ணோம், ஆனால் ஹாஸ்பிட்டல் ஸ்கூல்ஸ்லாம் சரியாக இல்லை, கோயிலில் போய் போடுற காசு ஹாஸ்பிட்டல் ஸ்கூல்ஸ்க்கு போடலாம்னு சொன்னாங்க.
ம்
அது உண்மையிலேயே ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். அன்றைக்கி அவங்க சொன்னாங்க, கோயில் போடுறது கோயிலில் போடுறவங்க பக்தருங்க போடலாம், பட் அதில் வர்றது யாரும் ஆட்டையை போடாமல் இருந்து அது மூலமாக கோயிலுக்கும் இது ஸ்கூல்ஸ்க்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் நல்லாயிருக்கும்னு நான் சொல்கிறேன்.
ம்
புரியுது? அவனுங்க அன்றைக்கி பேசுனது கரெக்ட் தான்.
ம்
ஆனால் இன்னைக்கு இங்கே சொல்லனா இங்கே வந்து இவங்க செலவு பண்ணி இவங்க கெஸ்டாட்டம் தான் போயிருக்காங்க அங்கே. புரியுதுங்களா? அந்த இடத்துக்கு வந்து இவங்க வந்து விருந்தாளியாக போயிருக்காங்க. போனோன்னா அந்த ஆடம்பரம், அதனால் நீங்கள் கூட கேட்கலாம், ஏங்க ஆடம்பரம்னா என்ன தெரியாதவங்க அங்கே கேட்கலாமேன்னு. அதாவது கேட்கறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குங்க. இங்கே பேசுறது 1000 வகையில் பேசலாம், பட் இந்த இடத்துல அவங்களால கேட்க முடியாது. கேட்டிருந்தாலும் அந்த பொருட்டாவே மதிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். பட் நீங்கள் சொன்ன மாதிரி கேட்டிருக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஜோதிகா கேட்காதது அவங்க வந்து ஏன் தயங்கினாங்க அப்படின்னு தெரியல, இல்லை அதை பற்றி கேட்டாலும் பெருசாக பேசப்படுமோ இல்லையோ அப்படின்னு விட்டுட்டாங்களான்னு தெரியல. பட் நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்வி.
லோகேஷ் கனகராஜோட படம் வந்து இப்போ தலைவரோட போயிட்டு இருக்கு. ஸோ அதை முடிந்து வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் கைதி 2 படம் எடுக்கிறதா ஒரு தகவல் ஒன்று இருக்கு. அந்த கைதி 2ல கமல்ஹாசன் அவர்களும் நடிக்க இருப்பதாக ஒரு தகவல் இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை?
கைதி 2 வந்து 2025 தான் ஆரம்பிப்பாங்கன்னு கேள்விப்பட்டேன் நான்.
நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
நெக்ஸ்ட் இயர் தான் 2025 தான் ஷூட் ஆரம்பிங்க. பட் நீங்கள் சொன்ன மாதிரி கமலஹாசன் அதில் இன்வால்வ் ஆகிறாருன்னு நீங்கள் சொன்னீங்க. பட் எனக்கு தெரிஞ்சு நம்ப தகுந்த வட்டாரங்களில் விசாரித்த வரைக்கும் இது வந்து எல்சியூன்றதை வச்சு பண்ணுறது. அதனால கமலஹாசன் எங்கே வேணாலும் இருக்கலாம், இல்லை விஜய் கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. பட் விஜய் வந்து இதில் வந்து வாய்ஸ் ஓவர் தான் கொடுப்பாருன்னு சொன்னாங்க. அது கூட அஃபிஷியலாக எதுவுமே வரல அவங்க சைட்லேருந்து. கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் இப்போ தற்சமயத்துக்கு தக் லைஃப்பில் தான் இருக்காருங்க. அதை ஃபுல்லாக முடிக்கிற வரைக்கும் எங்கேயுமே கமிட் ஆகல. பேச்சுவார்த்தை வேணால் நடந்திருக்கணும் வழியே தற்போது எனக்கு கேள்விப்பட்ட வரைக்கும் கமலஹாசன் இது வரைக்கும் லோகேஷ் கனகராஜோடைய கைதி 2 படத்துக்கு எந்த வகையிலும் இன்னும் கமிட்மெண்ட் கொடுக்கல அப்படின்றதான் உண்மையான தகவல். இதை நீங்கள் கண்டிப்பாக வச்சுக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் பேச்சுவார்த்தை கூட இல்லை, சும்மா அப்படி பேசுகிறாங்க வழியே. பட் இவர் சைட்லேருந்து இன்னும் கமிட்மெண்ட் கொடுக்கல. ஏன்னா கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்கார். அவர்கிட்ட கதையை சொல்லணும், பிடிக்கணும், பிடிச்சாதான். ஏன்னா கல்கியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கதை தான். ஏன்னா அவருக்கு வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஸ்கோப் இருக்குன்றதுனால தான் அக்செப்ட் பண்ணிக்கிறார். பட் இதில் வந்து நடிக்கிறார் அப்படின்னா வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னொன்று என்னென்னா, லோகேஷ் மேலே ஒரு மரியாதை, இன்னொன்று என்னன்னா சிவகுமார் ஃபேமிலி மேலே ஒரு அதீத நட்பு வச்சிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால வந்து அதில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தற்சமயத்துக்கு இன்னும் அவர் கமிட்மெண்ட் ஆகல அதில்.